சின்ன சேலம் டாக்டர் சுதா கண்ணன் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 2025 rahu ketu பெயர்ச்சிக்கான பலன் பார்த்துட்டு இருக்கோம். simma rasi அன்பர்களுக்கான பலன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். simma rasi அன்பர்கள் கொஞ்சம் பாதிப்பான சூழல் தான். ஏன்னா அவங்களுக்கு தான் வந்து ஜென்மத்தில் கேது வரார், 7ஆம் இடத்துல வந்து ராகு வரார், அது இல்லாத அஷ்டமத்தில் சனி பகவான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனபயம், பதட்டம், குழப்பம், தெளிவான முடிவு எடுக்க முடியாமல் இருக்கிறது, வம்பு வழக்குகளில் சிக்கிக்கிறது, கணவன் மனைவி அமைப்பில் ஒற்றுமை இல்லாமல் போகிறது, ரெண்டு பேர்த்துக்கும் சண்டை சச்சரவு வச்சுக்கிறது, ரெண்டு பேர்த்துக்கும் ஏதாவது உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை வர்றது, திருமண விஷயம் தாமதமாகிறது, இந்த மாதிரியான தொந்தரவுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன ஒரு ஆறுதல்னா அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வை வரார் 7ஆம் இடத்த. அப்போ சில தொந்தரவுகள் கொடுத்தாலும் அதை நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு சூழலை குரு பகவான் உருவாக்கி கொடுப்பாரு. ஜென்மத்திலேயே கேது உட்கார்ந்துருக்காரு இல்லையா, அந்த கேது பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து மன நெருக்கடியை கொடுப்பாரு. தொழில் விஷயத்தில் வந்து சனி பகவான் வந்து பெரிய லெவலில் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பை கொடுக்க மாட்டார். முதலீடுகள் முடக்கமாகக்கூடிய சூழல் அப்படின்றது நடக்கும். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் தவறாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு பெரிய திட்டத்தையும் இந்த வருஷம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. ஏற்கனவே செய்த தொழிலே எப்படி ரன் பண்ணுறது, அதை எப்படி அடுத்தது என்ன விஷயங்கள் பண்ணி அதை கொண்டு போகலாம் அப்படின்றத முடிவெடுக்கிறதே உங்களுக்கு தவறான சில முடிவுகளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு வந்துடும். ரெண்டாவது, ஏதாவது சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தேவையில்லாமல் வாக்குவாதங்கள், வம்பு வழக்குகள், கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கேஸ் எதுவும் வராமல் இருக்கிறதுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசுகிறது, நிலபுலன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கண்டிப்பாக பார்ட்னர்ஷிப்பில் கவனமாக இருங்க. ஏற்கனவே பார்ட்னர்ஷிப் இருந்துருச்சுன்னா வேறு வழி இல்லை, கொஞ்சம் கவனமாக கடந்து வரணும். இல்லைன்னா புதுசாக பார்ட்னர்ஷிப் சேர்க்காதீங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா மனசில் குழப்பம், பயம் இருக்கும்போது எந்த ஒரு திட்டத்தையும் செய்யவும் முடியாது. அதே மாதிரி உடல் ஆரோக்கியமும் கொஞ்சம் சோர்ந்து போக மாதிரியான தொந்தரவு கொடுக்கும். இதை வந்து கவனத்தில் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய தொழில் விஷயங்களோ, உங்கள் துணைக்கிட்ட போகிறதோ, மற்ற வந்து உங்களுடைய நண்பர்கள்கிட்ட பழகிறதோ, மற்ற விஷயங்களை வந்து கவனமாக அடி எடுத்துவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய டைமிங் அப்படின்றது simma rasi க்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் கவனம் தேவை simma rasi அன்பர்களுக்கு. நன்றி, வணக்கம்.